Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் கொடுத்து வச்சுக்கிட்டீங்க, கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாகவே உங்களுக்கு வந்துடும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் குடிக்கக்கூடிய லைக், ஒரு லைக் வந்து எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும், நான் மேல் மேலும் வீடியோஸ் போடுறதுக்கு. இதற்கான விடைகளை நீங்கள் எங்கே எழுதி அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்பலாம் நண்பர்களே. இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகள் இது வந்து மொத்தம் 5 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல் தான் அது. இந்த 5 எழுத்துக்களையும் முதல் எழுத்து உங்களுக்கு குறிப்பெழுத்து, அது உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. சே அப்படிங்கிற எழுத்து தான் அந்த குறிப்பெழுத்து. அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நான் மேலும் ஒரு குறிப்பு நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். இது வந்து ஒரு பெயர். இது வந்து ஒரு பெயர். இம் அப்படிங்கிற எழுத்துல முடியக்கூடிய ஒரு பெயர். இது வந்து ஒரு பூவின் பெயர். இது ஒரு பூ அப்படின்னு கூட சொல்லலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.